வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 மார்ச் மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, மேலும் கிளிநொச்சி, முல்லைத்தீவு இந்த மாகாணங்களுக்கெல்லாம் குளிரலை இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று மழை என்பது பெரும்பாலும் தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே லேசான முதல் மிதமான மழை ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ஹாலி, கோட்டை, பதுளை மேற்கு பகுதி, அம்பாந்தோட்டை இந்த மாகாணங்களில் மட்டுமே லேசான முதல் மிதமான மழை ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாகாணங்களை பொறுத்தவரை வறண்ட வானிலையே நிலவ வாய்ப்புள்ளது. நாளை மார்ச் 8ஆம் தேதியும் இலங்கையில் தென்மேற்கு மாகாணங்களில் மட்டுமே ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாகாணங்களை பொறுத்தவரை வறண்ட வானிலை நிலவ வாய்ப்புள்ளது. மேலும் மார்ச் 9ஆம் தேதி மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் மார்ச் 9ஆம் தேதி வரை பெரும்பாலான இடங்களில் வறண்ட வானிலையே காணப்படும் இலங்கையை பொறுத்தவரை. இப்போது சுமத்ரா அருகே நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி மார்ச் 10, 11, 12 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் 10ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் கிழக்கு கடற்கரையோரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா இந்த இடங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை இரவு நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இலங்கை பொறுத்தவரை மார்ச் 10ஆம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது மார்ச் 10ஆம் தேதி. மார்ச் 11ஆம் தேதி இலங்கையில் தொடர்ந்து மழை விட்டு விட்டு மழை கிடைத்தாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, மேலும் வவுனியா, அனுராதபுரம், தலைமன்னார், புத்தளம், கொழும்பு, நீர்கொழும்பு, திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் மார்ச் 11ஆம் தேதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மழை தொடர்ந்து விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மார்ச் 11ஆம் தேதியை பொறுத்தவரை. மார்ச் 12ஆம் தேதி நிகழ்வு வேகமாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் 12ஆம் தேதி ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மார்ச் 13, 14, 15 தேதிகளில் தென்மேற்குள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 13, 14, 15 தேதிகள் பெரும்பாலும் நீர்கொழும்பு, கொழும்பு, ஹாலி, கோட்டை, அம்பாந்தோட்டை, பதுளை, ரத்தினபுரி, கண்டி இந்த மாகாணங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது மார்ச் 10, 11 இரு நாட்கள் மட்டுமே பரவலான மழைப்பொழிவு. அதிலும் 11ஆம் தேதி மழைப்பொழிவு கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழை வரையும் எதிர்பார்க்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு பரவலான மழைப்பொழிவு மார்ச் 11ஆம் தேதி. மார்ச் 12ஆம் தேதி மழை தீவிரம் குறைந்து ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்பது. மார்ச் 13, 14, 15 தேதிகளில் தென்மேற்கு உள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே ஆங்கங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 16ஆம் தேதி முதல் மீண்டும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 13ஆம் தேதி சுமத்ராவுக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மெல்ல முன்னேறி வந்து மார்ச் 19, 20, 21 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் 16ஆம் தேதியே இலங்கையில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் மார்ச் 11ஆம் தேதி கொடுக்கும் மழையை விட மார்ச் 16ஆம் தேதி கிடைக்கும் மழை சற்று குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை, ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை, வட மாகாணங்களுக்கு குறைவான பரப்பில் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் மார்ச் 16ஆம் தேதி முதல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 16, மார்ச் 17, மார்ச் 18, 19, 20, 21ஆம் தேதி வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இலங்கையை பொறுத்தவரை மார்ச் 16ஆம் தேதி தொடங்கும் மழை மார்ச் 17ஆம் தேதியும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு. மார்ச் 18, 19 தேதிகளும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வட மாகாணங்களுக்கு குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 20, 21 தேதிகளும் இலங்கையில் ஆங்கங்கே அங்கங்கே மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் மார்ச் 10ஆம் தேதி முதல் மழை சற்று அதிகரித்தாலும் மார்ச் 11ஆம் தேதி இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு. மார்ச் 12ஆம் தேதி இலங்கையில் ஓரிரு இடங்களில் மழை கிடைத்தாலும் மார்ச் 13, 14, 15 தேதிகளில் தென்மேற்கு உள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாகாணங்களை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் மார்ச் 16ஆம் தேதி முதல் இலங்கையில் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வட மாகாணங்களுக்கு குறைவாகவும் தெற்கு மாகாணங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 17, 18, 19ஆம் தேதி வரை இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் மார்ச் 20, 21 தேதியில் மழையின் தீவிரம் குறைந்து குறைவான பரப்பில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மார்ச் 10ஆம் தேதி சற்று தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம், புத்தளம், தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். தரைக்காற்று மார்ச் 10ஆம் தேதி. 11ஆம் தேதி பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு மட்டுமே காற்று சற்று அதிகரித்து காணப்படும். மற்ற மாகாணங்களுக்கு சற்று குறைவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. காற்று தென்கிழக்கிலிருந்து வடமேற்காக காற்று பயணிக்கும் என்பதால் தரைக்காற்று சற்று குறைவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 10, 11, 12ஆம் தேதி வரை காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மார்ச் 12ஆம் தேதி பெரும்பாலும் குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவில் மட்டுமே காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். வங்கக்கடலில் காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். மார்ச் 13ஆம் தேதியிலிருந்து மீண்டும் காற்றின் வேகம் குறைந்து காணப்படும் என்பதால் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மார்ச் 18ஆம் தேதிக்கு பிறகு ஒரு காற்றுச் சுழற்சி இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டியே குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணித்தாலும் அந்த நிகழ்வு பெரிய காற்று கொடுக்க வாய்ப்பில்லை. காற்றின் வேகம் சற்று குறைந்தே தான் காணப்படும். வருகிற நாட்களை பொறுத்தவரை காற்று உச்சபட்ச காற்று என்பது மார்ச் 11ஆம் தேதி மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.